ஐடி வளாகத்தை போன்று உயர்தரமாக கட்டப்பட்டிருக்கும் காவல் நிலையம். கைதிகளுக்கு கூட எத்தனை நவீன வசதியில் சிறை அறை. இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆஸ்திரேலியாவுல இல்ல, நம்ம கிளாம்பாக்கத்துல இருக்கு. அது என்ன அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் அத்தனை சிறப்பு? உற்று நோக்கும் மற்ற காவல் நிலைய அதிகாரிகளும் மக்களும். கோயம்பேட்டிலிருந்து மாற்றப்பட்டு கிளாம்பாக்கத்தில் பிரம்மாண்டமான அந்த பேருந்து நிலையம் செயல்பட்டு வருகிறது. ஒரு நாளைக்கு 2500 பேருந்துகள் அந்த பேருந்து நிலையத்தில் இருந்து கையாளப்படுகிறது. சாதாரண நாட்களில் 50,000 பயணிகளும், விடுமுறை மற்றும் பண்டிகை தினங்களில் 2 லட்சம் பயணிகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு இடங்களுக்கு பயணமாகிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த பேருந்து நிலைய மக்கள் பாதுகாப்பிற்கும் உடைமைகள் பாதுகாப்பிற்காகவும் இந்த கிளாம்பாக்கம் காவல் நிலையம் இத்தனை அருமையாய் அதிநவீன முறையில் கட்டமைக்கப்பட்டு காவலர்கள் அங்கு பணிபுரிய தொடங்கி இருக்கிறார்கள். 30,000 சதுரடி பரப்பளவில் தரைதளம் உட்பட 3 தளங்களாக அந்த கட்டடம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் காவல் உதவி ஆணையர் அறை, காவல் ஆய்வாளர்கள் அறை, காவல் கட்டுப்பாட்டு அறை, சிசிடிவி, கணினி உள்ளிட்ட தொழில்நுட்ப அறை, கைதிகள் அடைக்கப்படுவதற்கு பிரத்யேகமான அறை, ஆண் பெண் காவலர்களுக்கான தனித்தனி ஓய்வெடுக்கும் அறை, மக்களோடும் காவல் அதிகாரிகளோடும் ஆலோசனை நடத்தப்படும் அரங்கு, புகார்தாரர்கள் காத்திருப்பு அறை மற்றும் இருசக்கர 4 சக்கர வாகனங்கள் நிறுத்தப்படும் இடம் என பல்வேறு வசதிகளுடன் அந்த கட்டடம் கட்டப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை வழங்குவோர் GT Holidays, Jayachandran, MCR Pure Cotton Club. இணைந்திருங்கள் பிஹைண்ட் வுட் செய்தியோடு.